ஹலோ மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்ன தெரியுமா? திருச்சி மாவட்டத்தில் பஞ்சப்பூர் பக்கத்தில் இருக்க புதுசாக ஆரம்பிச்சிருக்க நம்மளுடைய புது பஸ் ஸ்டாண்டு தான். ஏர்போர்ட் தெரியுமா உங்களுக்கு? ஏர்போர்ட்டு வந்து யாரெல்லாம் ஏர்போர்ட்டுக்கு போய் பார்த்துருக்கீங்களோ அதை விட பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம சிஎம் ஏதோ ஃபாரின்லாம் நிறையா போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் திருச்சியை இப்போ ஃபாரின் ரேஞ்சில் கொண்டுட்டு வந்துட்டுருக்காங்க. சென்னையை விட ரொம்பவே பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. வாங்க அந்த இடத்த நம்ம சுற்றி பார்க்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய விலாசமான எவ்வளோ இடங்கள் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்ருக்குறாங்க. எல்லாம் பஸ்ஸு கடைகள் நிறையா வர்றதுக்காக இட வசதிகள்லாம் நிறையா வேணும் இல்லையா? அதுக்காக எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அப்போ இது இந்த இடம் எல்லாமே முள் பகுதியாக தான் இருந்துச்சு. ஒன்லி அந்த பஸ் ஸ்டாண்டு மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசு. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு கூட தோற்று போயிடும் அந்த அளவுக்கு அழகாக பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. பாருங்களேன், எந்த சைடு போனாலும் எந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயும் இல்லாத அளவுக்கு பசுமை நிறமாக இருக்குது. நம்ம பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். வீட்டில் கூட நம்ம அழகழகான செடிகள்லாம் வைக்கிறதுக்கு யோசிப்போம், பராமரிக்க முடியாதுன்னு. ஆனால் இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளார பசுமை பூங்கா பக்கத்தில் இருக்குது. இருந்தாலும் அந்த பூங்காவை விட பஸ் ஸ்டாண்டை பூங்காவாக்கிட்டாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. ஏர்போர்ட் ரேஞ்சிலே இருக்குது பார்த்தீங்களா? நைட்டில் இதே இடத்த நம்ம பார்க்கும்போது ஏதோ ஒரு பாரிஸ்குள்ளர வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. நான் நிறைய டைம் நைட்டில் இந்த சைடு வரும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் வீடியோ எடுக்கணும்னு நினப்பேன். பட் ஆனால் நிறைய டிராஃபிக்கெல்லாம் இருக்கிறதுனால வண்டி ஓட்டுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் என்னால் எடுக்க முடியாது. நிச்சயமாக நைட்டில் வந்து நான் அந்த வீடியோ எடுத்து உங்களுக்காக போடுறேன். ஏன்னா வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து ஒரு சென்னை ரொம்ப க்ரௌடான ஏரியா, அந்த தி நகர் அதெல்லாம் போனோம் அப்படின்னா எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அதை விட சூப்பராக இருக்கும். ஏதோ அது எனக்கு சொல்கிறதுக்கே முடியல. நான் நிச்சயமாக உங்களுக்கு எடுத்து போடுறேன் பாருங்களேன். உங்களுக்கே அது ரொம்ப பிடிக்குங்க. பாருங்கள், பக்கத்துலலாம் வந்து சார்நாத் காலேஜெல்லாம் இருக்குது. எல்லா குழந்தைங்களும் அழகாக பஸ்ஸில் இருந்து இறங்கி போய்க்கலாம். மார்க்கெட் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மார்க்கெட் எல்லாமே இது பண்ணி பெரிய மார்க்கெட்டெல்லாம் கொண்டு வந்துடுவாங்க. அழகாக இருக்குது. உங்களுக்கு பிடிக்கும் நிச்சயமாக. இதில் ஏதாவது இடங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்னென்ன இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா திருச்சி மக்கள் நிறையா பேர் பார்த்துட்ருப்பீங்க.
எவ்வளோ பேர் பார்த்துருக்குறீங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு ஆர்வம் தான், வேறு ஒன்றும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இப்போ நான் கடைசியாக போடுற ஊரெல்லாம் என்னென்ன ஊருன்னு கொஞ்சம் எனக்காக சொல்லுங்களேன். எத்தனை பேர் இந்த இடத்துக்கெல்லாம் வந்திருக்கிறீங்க? ஆ, திருச்சி எவ்வளோ அழகான ஒரு சொர்க்க பூமி தெரியுங்களா? இந்த இடத்துல வந்து நீங்கள் வாழ்ந்து பார்த்தாதாங்க அதோட அருமை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் வாருங்கள், எங்கள் ஊர் ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். நான் வந்து எப்போவும் வந்து திருச்சிக்கார பொண்ணுன்னு சொல்கிறதுக்கு ரொம்பவே பெருமைப்படுவேன். பாருங்கள், பஸ் ஸ்டாண்ட் வர்றதுனால கடை வசதியெல்லாம் நிறைய வருது. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.